ஒரே நேரத்தில் இரண்டு நல்ல விஷயங்களை நீ சந்திக்கப் போகின்றாய், ஏற்கப் போகின்றாய், அனுபவித்து மகிழப் போகின்றாய். முழு மனதோடு உன்னால் ஆவலாக எதிர்பார்த்த அந்த தருணம் இப்பொழுது இன்று தன்னுடைய முகத்தை உனது கதவிற்கு காட்ட வந்து விட்டது. இன்றைய நாள் சாதாரண நாள் என்று மட்டும் நினைத்து விடாதே. இரட்டிப்பு நற்செய்தி உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றி அமைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்து விட்டது. நீ தவறவிட்ட காலங்களை எண்ணி வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இன்று உன்னுடைய கதவை தட்டியது கடந்த காலத்திற்கும் முன்னதாக பல மடங்கு நன்மைகளை கொண்டதாய் இப்பொழுது இருக்கின்றது. நாம் எதிர்பார்க்கின்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே வெளியில் இருக்கின்றது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அது நம்முடைய உள்ளத்திலிருந்து தான் பிறக்கின்றது, வளர்கின்றது, வெளிப்படுகின்றது. வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் நம்முடைய மனதில் ஒளி பிறந்துவிட்டால் நம்மை சுற்றியுள்ள உலகமே நமக்கு அற்புதமாய் அமோகமாய் மாறிவிடும். தூக்கத்தில் கூட நம்பிக்கையோடு கனவு காண்பவனுக்கு தான் விழித்த பின் நனவாய் அந்த கனவுகள் வரும். நீ பல நாட்களாக மனதிற்குள் வைத்து கொண்டிருந்த அந்த முக்கியமான விருப்பம், அதற்கான வாசல் இப்பொழுது திறந்து விட்டது. நீ கேட்காமலேயே முருகன் இப்பொழுது நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். பக்தியின் வழி நீ நடந்து வந்ததால் பூமியின் சக்திகள் எல்லாம் உனக்கு ஆதரவை இப்பொழுது தருகின்றது. நீ மறந்துவிட்ட விஷயத்தில் கூட நான் கவனத்தை வைத்து இப்பொழுது செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஒரு சில விஷயங்களை நாம் மறந்து விடுவோம். திடீரென்று அது நம்மை காத்து நம்மை முத்தமிட்டு செல்லும். அதுதான் இன்று உனக்கு நடந்திருக்கின்றது. உன்னுடைய கண்களும் உள்ளமும் ஒருவித பூரிப்பையும் சந்தோஷத்தையும் இன்றைய தினத்திலேயே கண்டு அனுபவித்துவிடும். நீ எதிர்பார்க்காமல் கிடைத்த அந்த அற்புத அருள் வாழ்க்கையில் உண்மையான செல்வம். கருணை பூர்வமான நற்சொல்லை தான் நீ என் நாவிலிருந்து இப்பொழுது கேட்கின்றாய். உன் கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த கண்ணீருக்கு பதில்தான் இப்பொழுது நான் கொடுத்திருக்கின்ற இந்த இரண்டு புன்னகைகள். இனிமேல் தாமதமில்லை, ஏமாற்றங்கள் இல்லை. உன் நிலைமை மாறும் நாள் இன்று. உனக்கான வானம் புது பாடலை பாடி கொண்டாடப் போகின்ற நாள் இன்று. அடுத்த அரிச்சுவடி உன்னுடைய வாழ்வில் எழுதப்பட இருக்கின்றது. அதன் தலைப்பு இரட்டிப்பு நன்மை, இரட்டிப்பு முருகனுடைய அருள் என்பதுதான். வாழ்க்கையில் சில நேரம் பொறுமையை நாம் இழந்து இருக்கின்றோம். அந்த பொறுமையை மட்டும் அப்பொழுது பெற்றிருந்தால் வெற்றி நமக்கு பாலமாக அமைந்திருக்கும். அடுத்த கட்டத்திற்கு செல்ல அமைதியை நாம் சற்று கடைபிடித்திருந்தால் நம் வாழ்க்கை அமோகமாக மாறியிருக்கும். இப்படியெல்லாம் ஒரு கட்டத்தில் நினைக்க வைத்திருக்கும் இந்த வாழ்க்கை. இப்பொழுது அந்த நினைக்க வைத்த விஷயங்களை எல்லாம் கை கொண்டு கையாண்டு நீ உனக்கான வெற்றியை தக்க வைத்துக் கொள்வாய். சோதனைகள் வரும் முன்னால் அதன் பின்னால் வரும் அருள் என்பதுதான் உண்மை. நீ கேட்கவில்லை என்றாலும் நான் உனக்கு அருள் மழையை அனுதினமும் பொழிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ஏற்காமல் இருந்தாலும் நான் உன்னை பிழைக்க வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மறந்தாலும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இரட்டிப்பு நன்மையாக நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. உனக்கான நேரம். இதை வீணாக விட்டு விடாதே. முக மலர்ந்த முகத்தோடு இதை நீ ஏற்றுக்கொள். பூரிப்போடு இந்த முருகனை ஒரு நிமிடம் நினை. என்னுடைய பெயரை சொல். உன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் மாயமாகிவிடும். முதலாவது நற்செய்தி, நன்மை எதை பற்றியது? நீ மிகவும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த விஷயம் நிச்சயமாக நடந்தே ஆக வேண்டும் என்று உருகி கேட்ட விஷயம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. முடிந்து விட்டது என்று நீ என்றோ ஒரு நாள் கைவிட்ட அந்த விஷயம் மீண்டும் துவங்கி கிடைக்காததை கிடைக்கச் செய்ய போகின்றது. பிரகாசமான விடியல் இப்பொழுது வந்திருப்பதால் நீ நினைத்தது, நீ நினைக்காதது எல்லாமே நன்மைகளை ஏற்படுத்திவிடும். திடீரென்று மிக பெரிய அருள் நுழைந்து விட்டது உன் வாழ்க்கையில். நல்லது நடந்தே தீரும்.